இப்ராஹீம் நபியுடைய வாழ்க்கை அப்படித்தானே இருந்தது. ஆனா இன்னைக்கு நிலைமை இல்ல. தன்னுடைய பிள்ளையை வளர்க்கக்கூடிய அந்த விஷயத்துல கூட இன்னைக்கு முரண்பட்டு நடக்கிறார்களா? உலக விஷயத்தை எடுத்துக்கங்க, கரெக்டா இருக்கிறாங்க. உலகத்துல தன்னுடைய பிள்ளை எங்க படிச்சா எங்க வேலை கிடைக்கும், எந்த காலேஜில சேர்க்கணும், எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும், எத்தனாவது படிக்கணும், என்ன மார்க் லிஸ்ட் வாங்கணும், என்னெல்லாம் படிக்கணும், எங்கெல்லாம் டியூஷன் இருக்குது, எந்த டியூஷன்ல படிச்சா எவ்வளவு மார்க் எடுப்பா, இதெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு போய் சொல்றோமே. மதரசாவுக்கு போய் முக்கியத்துவம் கொடுக்குறோமே. நினைச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி அது. இப்ராஹீம் நபி எப்படித்தானங்க இருந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் மீது அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று சொல்லி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கொன்னாட்டு கருப்புரை கிளையின் சார்பாக இந்த மெகாபோன் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மெகாபோன் பிரச்சாரத்திற்கான காரணம், நோக்கம் என்னவென்று சொன்னால், அழகிய முன்மாதிரி இப்ராஹீம் நபி என்ற அந்த தொடரில் பத்து மாத கால தொடர் பிரச்சாரமாக கையில் எடுத்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் இப்ராஹீம் நபி இடத்துல என்னென்னலாம் முன்மாதிரியாக இருக்கிறது என்ற அந்த தொடரிலே மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அதுல ஒரு மாதம் குழந்தை பற்றி, இப்ராஹீம் நபி குழந்தை எப்படி வளர்த்தார்கள், தன்னுடைய இளமை பருவத்தில் அவர்கள் எப்படி அமைத்துக் கொண்டார்கள், அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்தார்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், அதே போன்று அவருடைய பிரார்த்தனை எப்படி இருந்தது என்ற அந்த தொடரிலே இந்த மாதம் எடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹீம் நபியின் அந்த ஏகத்துவ பிரச்சாரம், இறுதி பிரச்சாரம் அப்படி எப்படி இருந்தது, அவங்களுடைய கொள்கை பிடிப்பு எப்படி இருந்தது, அந்த தொடரில நாம இந்த பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹீம் நபியுடைய கொள்கை அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், இறைவனிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த செய்தியை அப்படியே பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதைத்தான் இறைவனும் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். ஏழாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்துல, இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபிஉன மின் தூனில்லாஹி மின் அவுலியா கலீலன் மா ததக்குரும். அதாவது இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதை பின்பற்றுங்கள், அவனை விடுத்து மற்றவர்களை பொறுப்பாளியாக பின்பற்றாதீர்கள், குறைவாகவே படிப்பினை பெற்றுள்ளீர்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த வசனத்தின் மூலியமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்விடத்திலிருந்து என்ன செய்தி கிடைக்கிறதோ அதைத்தான் ஒரு முஸ்லிம் பின்பற்ற வேண்டும், அதைத்தான் இப்ராஹீம் நபி பின்பற்றினார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சொல்ல போனால், இந்த உலகத்தில் முதல் முதலாவதாக அருளப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதற்கொண்டு அல்லாஹ் குர்ஆனில் அதெல்லாம் சொல்லி காட்டினான். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கிருந்து ஃபஇம்மா யாத்தியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். இங்கிருந்து அனைவரும் இறங்கி விடுங்கள், என்னிடத்திலிருந்து என்ன செய்தி கிடைக்கப்பட்டதோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இப்ப அந்த அடிப்படையில நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய வாழ்க்கையில பின்பற்றி நடக்க வேண்டும் என்றால் அவர் முழுக்க முழுக்க அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொன்னார்களோ அதைத்தான் பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றன, நீங்க ஏற்று நடப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? உலகத்தில் யார் சொன்னாலும் மார்க்கம், எது சொன்னாலும் மார்க்கம். ஒருத்தர் தாடி போட்டுக்கிட்டு துப்பா வச்சுக்கிட்டு பேசினா அதுவும் மார்க்கம் நினைச்சுக்கிறோம். பெருசா தாடி வச்சுக்கிட்டு நாலு குர்ஆன் வசனத்தை பேசினா அதுவும் மார்க்கம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா ஒருத்தர் என்ன சொல்றாரு, பேண்ட் போட்டா ஹராம்ங்கிறாரு, ஒரு நாலு அரபி வார்த்தை பேசிட்டு நாங்க இதையும் மார்க்கம்னு எடுத்துக்கிறோம். இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க, தொப்புளுக்கு கீழே கை கட்டணுமா தொப்புளுக்கு மேல கை கட்டணுமா விவாதம் அப்படின்னு சொல்லி இதுக்கு எது ஆதாரம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, ஒருத்தர் பைஜாமா மாதிரி போட்டுக்கிட்டு மேல துண்டை போட்டுக்கிட்டு பெருசா தாடி வச்சுக்கிட்டு அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு அரபி வார்த்தையை பேசி கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்ன உடனே இதுதான் மார்க்கம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப உண்மையான மார்க்கம் என்றால் என்ன? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொன்னார்கள் என்பதை திருமறை குர்ஆனை எடுத்து பார்ப்பதே இல்லை. அப்ப இப்ராஹீம் நபி எப்படி இருந்தாங்க? தன்னுடைய இறைவனிடத்திலிருந்து எந்த செய்தி அருளப்பட்டதோ அதை அப்படியே பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்காகத்தான் இந்த பிரச்சாரத்தை இந்த கிளையின் சார்பாக நாங்கள் என்ன செய்யறோம், பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப குறிப்பா சொல்வதா இருந்தா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தை எடுத்துக்கங்க. இன்றைக்குள்ள இளைஞர்களுடைய வாழ்க்கையா இருக்கட்டும் அல்லது பெரியவர்களாக இருக்கட்டும், பெரியவங்களா வயசானவங்களா இருக்கட்டும் அல்லது பெற்றோரா இருக்கட்டும், அத்தனை பேரும் இன்றைக்குள்ள இஸ்லாம் என்ற அந்த போர்வையில் தான் இருக்கிறார்களே தவிர உண்மையான முஸ்லீமாக இருக்கிறார்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன கட்டளையிட்டார்களோ அதன்படி தங்களுடைய வாழ்க்கையில அமைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மனம் போன போக்குல வாழ்றாங்க, இந்த உலகத்தோட ஒப்பிட்டு வாழ்றாங்க. ஒண்ணு வேணாங்க, வரதட்சணை கல்யாணம் தெளிவா தெரியுது தப்புன்னு சொல்லி அதுல போய் சாப்பிட்டா என்ன தப்பு? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நேரடி ஆதாரம் சொல்லியிருக்காங்களா, பெண் வீட்டிலிருந்து வாங்கக்கூடாது என்று என்ன செய்யறாங்க, ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இப்போ சமீபத்துல ஒரு கூட்டம் கிளம்பிட்டாங்க. நேரடி ஆதாரம் காட்ட முடியுமா உங்களால? அடே அந்த வசனம் என்ன சொல்லுது என்னைக்காவது எடுத்து பார்த்திருக்கிறோமா? சூரத்து நிசால் அல்லாஹ் பேசக்கூடிய வார்த்தை என்ன? வாத்து நிசா சதுக்காத்து இன்ன லேசதா, பெண்களுக்கு அவர்களுடைய மனக்குடையில கட்டாயமா கொடுத்துருங்கிறான்.
மகரை கொடுத்துருங்க தானே சொல்றான், சாப்பாடை பத்தி சொல்லலையே என்று என்ன செய்யறாங்க? புதுசா கிளப்பி விட்டுட்டு முஸ்லீம்ல என்ன செய்யறாங்க? இப்படி எல்லாம் வாழ்றாங்களா இல்லைங்களா? அப்ப உண்மையான வாழ்க்கைனா என்ன, எப்படி வாழணும்? இப்ராஹீம் நபி எப்படி இருந்தாங்க? அல்லாஹ் சொன்னானா உடனே கட்டுப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதராக அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். இப்ராஹீம் நபியுடைய வாழ்க்கை அப்படித்தானே இருந்தது. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? தன்னுடைய பிள்ளையை வளர்க்கக்கூடிய அந்த விஷயத்துல கூட இன்னைக்கு முரண்பட்டு நடக்கிறார்களா இல்லைங்களா? உலக விஷயத்தை எடுத்துக்கங்க, கரெக்டா இருக்கிறாங்க. உலகத்துல தன்னுடைய பிள்ளை எங்க படிச்சா எங்க வேலை கிடைக்கும், எந்த காலேஜில் சேர்க்கணும், எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும், எத்தனாவது படிக்கணும், என்ன மார்க் லிஸ்ட் வாங்கணும், என்னெல்லாம் படிக்கணும், எங்கெல்லாம் டியூஷன் இருக்குது, எந்த டியூஷன்ல படிச்சா எவ்வளவு மார்க் எடுப்பான் என்றெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு போய் சொல்றோமே. மதரசாவுக்கு போய் முக்கியத்துவம் கொடுக்குறோமே. நினைச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி அது. இப்ராஹீம் நபி எப்படித்தானங்க இருந்தாங்க. ஆனா நிலைமை என்ன? உலக விஷயத்துல எடுத்து பாருங்க, ஒண்ணு வேணாங்க. நம்ம மக்கள்கிட்ட இப்ப போற போக்குல ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிருங்களேன். வித்யாலயா விட சென்னையில் கிரசன்ட் என்ற ஒரு ஸ்கூல் இருக்கிறது, அருமையான கிளாஸ், கோச்சிங், பிள்ளை இங்கிலீஷ்லயே பேசுவான், லண்டன்ல போய் வேலை செய்வான், வேலைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிருங்களேன். உடனே தேடி கண்டுபிடிச்சு கூகுள் அடி, எந்த வேனு குடி போ அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம்? உலகத்துல ஒரு விஷயம்னா தேடி தேடி போய் விடுறோமா இல்லைங்களாங்க? போய் கண்டுபிடிக்கிறோமா இல்லைங்களா? ஒண்ணு வேணாம், இந்த பொங்கல் லீவு, நாலு நாள் லீவு, அந்த லீவுக்கு அதிகமாக கூகுள்ல சர்ச் பண்ண வார்த்தை என்ன தெரியுங்களா? எங்கடா சுற்றுலா தலம், எது நீட்டா இருக்கிறது, எங்க குறைஞ்ச செலவு, அதைத்தானே தேடி தேடி கண்டுபிடிக்கிறோம். பிள்ளைங்களுக்கு அஞ்சு நாள் லீவ் விட்டாங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணும், நல்ல முறையில டைம் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி இதை தேடி போய் பிடிக்கிறோமே, இறைவனுடைய விஷயத்தை தேடி பிடிக்கிறோமா? இதுதானே மார்க்கம். இப்ராஹீம் நபி அதுதானே சொல்லி கொடுத்தாங்க. பிள்ளைகளுடைய விஷயத்துல இன்னைக்கு பொறுப்போக்குத்தனமாக இருக்கிறார்களே. ஒண்ணு வேணாங்க, புள்ள ஒரு பைக்கு கேட்டுட்டான், அந்த பைக்கை எப்படி வாங்குறாங்க? நாலு பேர்த்துல போன் அடிச்சு கேட்கிறது, இதுல எந்த பைக்கு சரியா இருக்கும், எந்த பைக்கு நல்லதா இருக்கும். ஒண்ணு வேணாங்க, புள்ளைகிட்ட போய் ஒரு வேலை சொல்லுவாங்க, பத்தாவது படிப்பான், ஒரு வேலை சொல்லுவாங்க, போயிட்டு வாடா, அந்த கடைக்கு போயிட்டு வாடா, முட்டை வாங்கிட்டு வாடா, ஏதாவது வாங்கிட்டு வாடா அப்படின்னா, புவா வேலையை பாரு புவா அப்படிமா. ஏன்டா பக்கத்து வீட்டுக்காரன் பாரு வண்டி வாங்கி கொடுத்துட்டாரு அவங்க பாப்பு, எவ்வளவு சம்பாதிக்கிறாரு? மாசம் இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறாரு. நம்ம பாப்பு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஒரு பைக் வாங்கி கொடுக்குறியா? அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்கல்ல, செகண்ட்ல வாங்கி கொடுப்பாவா அப்படின்னு கேட்கறான். ஆசை வார்த்தை கூடுறானே, உடனே என்ன செய்யறது, பூவாவும் இந்த ரமலான்லாம் வந்துருச்சுன்னா இந்த அடுத்த மாசம் இந்த பர்ச்சேசிங்னு போயிடுவாங்க துணி எடுக்கிறதுக்கு, அதுக்கு போறதுக்கு. உடனே என்ன செய்யறது, பூவாவை கூட்டு போகணுமே, அதனால பிள்ளைக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்க, செலவோட செலவா போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பைக்கை வாங்குறது. பைக் வாங்கும் போதே பூவாவை என்ன பண்ணுவான், மூளை செலவு சொல்லி கொண்டு போயிடுவான். கொண்டு போயிட்டு அங்க போய் என்ன செய்யறது, பூவா இந்த பைக் வாங்கினா பூவா எஃப்இ ஜெட் வாங்கு, என்ஃபீல்டு வாங்கு, அதான் லாங் ட்ரிப்லாம் போகலாம். யாரு லாங் ட்ரிப் கூட்டு போற, பூவாவையா? பூவாவை கூட்டிட்டு போயிடுவான. முதல்ல வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு, வாங்கிடுவான். சண்டை போட்டு எஃப்இ ஜெட் தான் வேணுமா. சாதாரண ஸ்கூட்டி ஓட்டும் போது கை கால்லாம் நல்லா இருக்குங்க. இந்த எஃப்இ ஜெட்டு இந்த மாதிரி கீர் பைக் ஓட்டுறான்னா கம்கட்டையில புண்ணு வந்துடும், பாத்திருக்கீங்களா? இப்படி வச்சுக்கிறான், கால் ஒரு பகுதி சரிக்குது. எத்தனை பேர் எவ்வளவு வாழ்க்கை. கேடிஎம் பைக்கு தான் வேணும்னு சண்டை போடுறான். வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் வாடா கடைக்கு போவோம் அப்படின்னா போகுவா, ஆட்டோக்கு ஆர்டர் பண்ண ஆட்டோ வந்து ஆட்டோல போயிரு அப்படிங்கிறான். அப்புறம் எதுக்கு பைக் வாங்கி கொடுத்தீங்க? பிள்ளைக்கு ஒரு விஷயம்னு சொன்னா உலகத்துடைய விஷயத்துல சண்டை போட்டு கணவனிடத்துல பேசி வாங்கி கொடுக்குறவ, அதே அவனுக்கு மார்க்கம் தெரியலையே, வாங்கி கொடுத்தோமா, சொல்லி கொடுத்தோமா? படிக்கலன்னா படிடா அப்படின்னு சொல்லி தலையில கொட்டுறோம். நைட்டு ரெண்டு மணியா இருந்தாலும் ஹோம்ஒர்க் எழுதிட்டு படுதா, வாட்ஸ்அப்ல குரூப்ல மெசேஜ் வந்துரும், குரூப்ல மெசேஜ் போட்டுருவாங்க டீச்சரு, அதனால எழுதிட்டு படுறான்னு சொல்றோமே. இன்னைக்கு என்னடா படிச்ச மதரசாவுல என்னடா சொல்லி கொடுத்தாங்க, அதை கேட்கிறோமா, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? ஒண்ணு வேணாங்க, ரொம்ப இலகுவா சொல்லி கொடுப்பதே மதரசாவுல தான். ஒண்ணு வேணாம், ஸ்கூல்ல பத்து லட்சம் ரூபாய் பணம் கட்டி படிக்க வைக்கிறோமே, ஒரு எச்சு துப்புறது எப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. மதரசாவுல ஃப்ரீயா சொல்லி கொடுப்பாங்க. எச்சி எப்படி துப்பணும், எந்த காலில் செருப்பு போடணும், எந்த காலுக்கு பாத்ரூமுக்கு போகும்போது எந்த காலை வச்சு போகணும், பெரியவங்கள்ட்ட எப்படி பேசணும், பெத்த தாய் தந்தையரிடத்துல எப்படி நடந்துக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, உஃபில்லக்கும் சீ என்ற ஒரு வார்த்தையை கூட சொல்லாதங்கிறான் அல்லாஹ். அதை மதரசாவுல சொல்லி கொடுப்பாங்க. மதரசாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? பிள்ளையை வளர்க்கக்கூடிய வளர்ப்பு எப்படி இருக்கிறது? போன் அடிக்கிறது எப்படி? டீச்சரு காலையில போன் அடிச்சு இன்னைக்கு லீவு டீச்சர்னு சொல்லி பாருங்களேன், என்னங்க எப்ப பார்த்தாலும் அடிக்க, அன்னைக்கு தான் உடம்பு சரியில்லாம படுத்து கிடப்பான். என்னங்க அடிக்கடி லீவு போடுறீங்க? உடனே அடிச்சு விரட்டி விட்டு போ, ஆட்டோ வச்சு அனுப்பி ஸ்கூல்ல போய் விட்டுட்டு வந்துடுறோம். மதரசாவுக்கு வரும்போது என்ன தெரியல சொல்லுவாங்க, உடம்பு சரியில்லை. வரும்போதே சொல்லிடுவான், புவா எனக்கு தலை வலிக்குது புவா. இப்ப உள்ள பிள்ளைக்குங்க என்னடா தலைவலி, நெஞ்சு வலிக்குது புவா, காலை வலிக்குது புவா, கைய வலிக்குது புவா, வயிற்ற வலிக்குது புவா அப்படிங்கிறான். உடனே அஜரத்துக்கு போன் அடிக்கிறான், அஜரத்தை என் பிள்ளைக்கு இன்னைக்கு வயிற்று வலியா தலைவலி, அதனால இன்னைக்கு புள்ள லீவு போட்டுக்குவாங்க, என்னத்த படிக்க போறான், அரை மணி நேரத்தை போய் படிக்க போறான், என்னத்த படிச்சிட போறான், போயிட்டு போது போ அப்படின்னு மதரசாவுக்கு லீவு விடுறாங்க.
ஒரு பிள்ளை ஒரு ஸ்கூலுக்கு லீவ் விடுறாங்களா? அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா? எங்க நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்கப்படுகிறதோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறோம். எங்க தீமையை சொல்லி, தீமைனா உலக விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. உலகத்துல ஒரு பைக்கில போறாங்க, எச்சி எப்படி துப்பணும்னு தெரியலங்க. பாருங்க, போயிட்டே இருப்பான், அப்படியே தூணு துப்பி விட்டு போயிடுவான். எத்தனை இடங்கள்ல பிரச்சனை, பஞ்சாயத்து. பைக்ல ஸ்பீடா போய் அதிகாலை நாலு மணிக்கு, இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொங்கல் செலிப்ரேஷன், நியூ இயர் செலிப்ரேஷன் கொண்டாட போனாரு. எத்தனை மணிக்கு? காலையில நாலு மணிக்கு போய் ஆக்சிடென்ட் ஆகி இருபத்தி எட்டு வயசு பசங்க. எப்படி அதை அவனை எடுக்கிறாங்க, வயிற்றுல பாட்டில் குத்தி, ஏற்கனவே நிற போதையில இருக்கிறாங்க, குடிச்சது பத்தலன்னு சொல்லி திரும்ப போதை வாங்குறதுக்காக போனவங்க ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போன அந்த சம்பவத்தை எல்லாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. அப்ப குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பது இப்ராஹீம் நபி தன்னுடைய பிள்ளைகளுக்கு அழகான முறையில சொல்லி காட்டினார்கள் என்பதுதான் இப்ராஹீம் நபி இடத்துல பெறக்கூடிய ஒரு படிப்பினையாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இப்ராஹீம் நபி தன்னுடைய பிள்ளை மரியம், அதாவது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல விட்டுட்டு போறாங்க. அந்த பிள்ளைய பத்து பிறந்த குழந்தையில விட்டுட்டு போற குழந்தை பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் வந்து பாக்குறாங்க. அந்த பிள்ளை எப்படி தெரியல பேசுனாங்க. இன்னைக்கு பிள்ளைகளை விட்டுட்டு போங்க, ரெண்டு வருஷம் வெளிநாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டு வந்தா மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான். எப்படி பேசணும்னு தெரியல, ஒரு கண்ணியமான வார்த்தையை பேச மாட்டேங்கிறான். பெத்த தகப்பன் தானே கண்ணியமா நடந்துக்க மாட்டேங்கிறான். ஆனா அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இளமை பருவத்துல சந்திக்கிறாங்க. பேசும்போது என்ன சொன்னாங்க? பாப்பு, என்னை விட்டுட்டு பதினாலு வருஷம் கழிச்சு வந்து பாக்குற, உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க மாட்டேன் போ பாப்பு நான் சொன்னாங்க. எப்படி பேசுனாங்க? உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்று வந்து கொலை செய்யறதுக்கு வராங்க. பெத்த பிள்ளையை கொலை செய்வதற்காக வராங்க. அதுக்கு கூட இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? கால இல்ல இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளராக நீங்க பார்ப்பீர்கள் என்று ஒரு பெண்மணி அழகான முறையில தன்னுடைய பிள்ளையை வளர்த்தார்கள் என்பதை என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. அப்ப பெற்ற தாய் தந்தையர்கள் தான் ஒவ்வொரு குழந்தையும் அழகான முறையில வளர்க்க வேண்டும். அது அவருடைய பொறுப்பாக இருக்கிறது. அதைத்தான் இப்ராஹிம் நபி இடத்துல பெறக்கூடிய ஒரு படிப்பினையாக இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்மளுடைய குழந்தைகளுக்கும் மார்க்க கல்வியும் எங்க அழகான முறையில சொல்லப்படுகிறதோ அங்கே நாம் என்ன செய்ய வேண்டும், முக்கியத்துவம் கொடுத்து அங்க படிப்புக்கு சொல்ல வேண்டும். எப்படி உலக கல்விக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதை விட பன்மடங்கு இந்த உலக கல்வி, மார்க்க கல்வி. ஏனென்று சொன்னால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் போய் நிற்கும் போது இந்த மார்க்க கல்வி தான் அல்லாஹ்விடத்தில் வந்து நிற்கும். அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னார்கள், ஒரு மனிதனை அல்லாஹ் என்ன செய்வானா, கண்ணியமான கிரேடுல வச்சிருப்பான். சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு தலையில தங்க கிரீடத்தோட அல்லாஹ் வச்சிருப்பான். அப்ப அந்த மனிதன் கேட்பான் அல்லாஹ்விடத்துல, இறைவா என்னை கேலி செய்கிறாயா, கிண்டல் செய்கிறாயா, எதற்காக இவ்வளவு பெரிய கிரீடம்? நான் செய்த அமல் என்ன என்பது எனக்கு தெரியும். நான் நோன்பு வைக்கல, சரியா அஞ்சு வேளை தொழுவுல, தான தர்மம் செய்யல, உன்னை கட நீ இட்ட கட்டளை அத்தனையும் புறக்கணித்து வாழ்ந்து எதையுமே செய்யல, கரெக்டா அஞ்சு வேளை தொழுக தொழுவுல, ரமலான் மாசம் நோன்பு வைக்கல, எதையுமே நான் சரியா செய்யல, ஆனா எனக்கு இவ்வளவு பெரிய கிரீடத்தை கொடுத்திருக்கிய எதுக்காக அப்படிங்கும் போது அதற்கு அல்லாஹ் சொல்லுவான், நீ செய்த அமலுக்காக நான் கொடுக்கவில்லை, உன்னுடைய பிள்ளை நீ மரணத்திற்கு பிறகு உனக்காக கேட்ட பிரார்த்தனை இடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். உன்னுடைய பிள்ளை தான் அது கேட்டுச்சு, உனக்கு தெரியுமா? நீ சாலிகா வளர்த்துட்ட, அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை சொல்லி வளர்த்த, மார்க்கத்தை சொல்லி வளர்த்த, நீ மரணித்ததற்கு பிறகு உனக்காக கேட்ட பிரார்த்தனை என்று அல்லாஹ் மறுமை நாளிலே கையிலே தூக்கி கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகையினால் இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற மார்க்க குழந்தையாக, நல்ல அறிவுள்ள குழந்தையாக, மார்க்க பற்றுள்ள ஒரு குழந்தையாக வளருவதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் அருள் புரிவானா என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.